ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் 21, 2025. தீபாவளி மனதை ஆனந்தப்படுத்தக்கூடிய பண்டிகையாகும். முழு தேசத்திலும் இந்த பண்டிகையினால் மகிழ்ச்சியின் அலை பரவியிருக்கிறது. இதன் ஆன்மீக ரகசியத்தை பற்றி நாம் நன்றாக அறிவோம். பாபா வந்து, சுயம் பகவான் வந்து அனைவரது அணைந்திருக்கும் தீபங்களை விழிப்படையச் செய்திருக்கிறார். தீபங்களை மீண்டும் ஏற்றி வைத்திருக்கிறார். இதன் மூலம் இந்த உலகமே இப்போது ஒளியூட்டப்பட போகிறது. எனவே நாம் அனைவரும் யோகத்தில் நிலைத்திருந்து எந்த அளவிற்கு நமது ஆத்ம தீபத்தை விழிப்படைந்த நிலையில் வைத்திருப்போமோ அதன் மூலம் நாலாபுறங்களிலும் பிரகாசம் பரவி இருக்கும். நம்மை சுற்றிலும் நாலாபுறங்களிலும் அழகான பிரகாசத்தின் ஒளிமண்டலம் உருவாக்கப்பட்டிருக்கும். இதன் மூலம் நமக்கு மிகுந்த பலன் கிடைக்கப்பெறுகிறது. நமது தொடர்பில் வருபவர்களுக்கு கூட நல்ல அதிர்வலைகள் கிடைக்கப்பெறுகின்றன. எனவே நாம் இந்த தீபாவளி தருணத்தில் நல்லதொரு திட்டத்தை உருவாக்குவோம். நமது ஆத்ம ஜோதி எப்போதும் விழிப்படைந்த நிலையில் இருக்கட்டும். அதன் வெளிச்சம் உயர்ந்து கொண்டே செல்லட்டும். அப்போதுதான் உங்கள் அனைவருக்கும் இந்த தீபாவளிக்கான உண்மையான வாழ்த்துக்களை கூற முடியும். சகோதர சகோதரிகளாகிய உங்கள் அனைவருக்கும் யார் ஞானம் மற்றும் யோகத்தின் பாதையை தனதாக்கி கொண்டு விட்டீர்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த உயர்ந்த பண்டிகைக்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள். நாம் லக்ஷ்மி சொரூபமானவர்களாக ஆக வேண்டும். மற்றபடி நாம் ஸ்ரீ லக்ஷ்மி அவர்களை இந்த பண்டிகையின் தருணத்தில் அழைக்கின்றோம். நாமோ ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணர் இருவரையும் அழைத்து கொண்டிருக்கிறோம். இருவரும் வருவார்கள். அவர்கள் வருவதோடு மட்டுமல்லாமல் இப்புவியில் அப்படிப்பட்டதொரு உலகம் உருவாகப் போகிறது. அதில் அளவற்ற செல்வம், சுகம், சாந்தி, நிம்மதி, தூய்மை தன்மை நாலா புறங்களிலும் இருக்கும். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் அவர்களுடைய மகுடம் சூடு விழா நடக்கும். அவர்கள் உலகின் எஜமானர்களாக ஆவார்கள். அந்த விஷயத்திற்காக உங்கள் அனைவருக்கும் முன்பிருந்தே பன்மடங்கு வாழ்த்துக்களை கூறுகின்றோம். நம் அனைவருக்கும் உண்மையான தீபாவளி அதுவாகவே இருக்கும். அது எப்படிப்பட்ட காலமாக இருக்கும் என்றால், அங்கே நாம் தீபாவளி பண்டிகை என்று கொண்டாட மாட்டோம். மற்றபடி ஒவ்வொரு வீட்டிலும் தீபாவளியாகத்தான் இருக்கும். அனைவரது ஆத்ம தீபங்களும் எரிந்து கொண்டிருக்கும். அனைவரும் விகாரங்கள் அற்றவர்களாக இருப்பார்கள். அனைவரது சித்தமும் தூய்மையாக இருக்கும். சுபபாவனைகளால் நிறைந்திருக்கும். அங்கே சுபபாவனைகளின் அவசியம் ஏற்படுவதில்லை.
ஆனால் இயல்பாகவே அந்த உணர்வில் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். நாலா புறங்களிலும் அற்புதமான இயற்கை காட்சிகள் இருக்கும். மக்கள் வெறும் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமோ அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த காலகட்டம் இந்த பூமியில் வேகமாக வரப்போகின்றது. நாம் நன்றாக அறிவோம், அப்படிப்பட்ட காலம் வரப்போகிறது. இதில் சந்தேகம் ஏதும் இல்லை. அது வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் நாம் அதனை படைத்து கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், செல்வத்தால் நிறைந்திருப்பதற்காக அனைத்து ஈஸ்வரிய பொக்கிஷங்களாலும் தன்னைத்தான் நிரப்பிக்கொள்ள வேண்டும். அனைத்திலும் பெரிய செல்வம் இதுதான். ஞானத்தின் செல்வம், தெய்வீக குணங்களின் செல்வம், உயர்ந்த எண்ணங்களின் பொக்கிஷம், சக்திகளின் பொக்கிஷம், புண்ணிய கர்மங்களின் பொக்கிஷம், ஆசிர்வாதங்களின் பொக்கிஷம். இவை அனைத்தும் நமது பொக்கிஷங்களாகும். தூய்மை தன்மையின் பொக்கிஷம். இவற்றில் நாம் எந்தளவிற்கு நிறைந்து கொண்டே செல்வோமோ நமது ஸ்தூலமான செல்வமும் அதிகரித்து விட்டதை காண்போம். மேலும் இந்த பிறவியில் கூட நமக்கு எந்த குறையும் இருக்காது. எனவே தீபங்களை ஏற்றுவோம். சிலர் நெய்யினால் தீபத்தை ஏற்றுகிறார்கள், சிலர் எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றுகிறார்கள். நாம் ஞான அமிர்தத்தினால் ஆத்ம தீபத்தை ஏற்றுகின்றோம். அனுதினமும் இந்த ஞானம் என்ற எண்ணெயை ஊற்றிக்கொண்டே இருப்போம். அதன் மூலம் ஒருபோதும் நமது ஆத்ம தீபம் அணையாமல் இருக்க பார்த்து கொள்வோம். ஏனென்றால் இதனை அணைப்பதற்காக மாயை என்ற ராவணன் தயாராக பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாக சக்தி வாய்ந்தவராக இருப்போமோ நமது ஜோதியானது பிரகாசித்து கொண்டே இருக்கும். இவ்வுலகையே பிரகாசிக்கச் செய்யும். எனவே இந்த உயர்ந்த பண்டிகைக்காக உங்கள் அனைவருக்கும் பன்மடங்கு வாழ்த்துக்கள். மேலும் நாம் அனைவரும் மகிழ்ச்சியினால் நமது வாழ்க்கையை நிறைத்து கொண்டே செல்வோம். நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியின் தீபாவளியாக இருக்கட்டும். உங்களது குடும்பங்களில் அன்பு மற்றும் மகிழ்ச்சியின் கங்கை ஓடிக்கொண்டிருக்கட்டும். இவையே எமது சுப பாவனைகளாகும். மேலும் இவையே உண்மையான தீபாவளி நல்வாழ்த்துக்களாகும். ஓம் சாந்தி.